حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த நிலையில் இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க?
மௌலானா அபுதாபிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
மௌலானா, இப்போ எனக்கு ரீசெண்டாக எனக்கு கல்யாணம் ஆச்சு.
சரி
எனது மனைவிக்கு பதினஞ்சு பவுன் நகை அவங்க கொண்டு வந்திருக்காங்க.
சரி சரி
அதுக்கு நான் ஜக்காத்து கொடுக்கணும்.
சரி.
இப்போ எனக்கு திருமணமான நாள்லேருந்து நான் அதை கணக்கு பண்ணணுமா, இல்லைன்னா அவங்க எப்போ நகை வாங்கியிருந்தாங்களோ அந்த நாள்லேருந்து கணக்கு பண்ணி நான் அதை கொடுக்கணுமா?
ம் சொல்கிறேங்க.
ஸோ திருமணமான நாள்ல இருந்தால் ஒரு வருஷத்துல கொடுக்கணும், இல்லை அதுக்கு முன்னாடி நான் கொடுக்க வேண்டியது இருக்கா?
ம் சொல்கிறேங்க. அதாவது திருமணமானவங்க அவங்க வீட்டிலேருந்து நகை போட்டு வந்தாங்கண்டா, திருமணம் ஆகிற வரைக்கும் அந்த நகை உங்கள் மனைவி நகை அல்ல, அந்த பெண்ணுடைய நகை அல்ல, அவங்க வாப்பா நகை. அவங்க வாப்பா நினச்சானா எப்போனாலும் விற்கலாம், வாங்கலாம், அவரோட உரிமை. எப்போ திருமணத்தில் அந்த பெண்ணுக்கு நகையை போட்டாரோ அன்னையிலேருந்து அந்த பெண்ணுக்குரிய உரிமை கிடைக்குது. தம்லீக்குன்னு சொல்லுவாங்க அரபியில், உரிமை, மில்கியத்து. அந்த உரிமை அவங்களுக்கு என்னைக்கு பிலாங்கிங், என்னைக்கு அந்த உரிமைங்கிற பிலாங்கிங் அவங்க கையில் கிடச்சதோ அன்னையிலிருந்தான் கணக்கு. ஸோ அதனால் திருமணமான நாளில் இருந்தால் நீங்கள் கடை கொடுக்கணும். திருமணமான ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஜக்காத்து கொடுக்கணும். இந்த ஜக்காத்தை யார் கொடுக்கறது? அந்த பெண்ணு கொடுக்கணுமா, இல்லை அந்த நகை சார்பாக கணவன் கொடுக்கணுமா அப்படின்னா பெண்ணு தான் கொடுக்கணும். அவங்க மேலே தான் கடமை, அவங்க தான் கொடுக்கணும். கணவன் என்ன பண்ணுறாரு, என் மனைவி நகை தான், அதை எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பெடுத்திருக்கேன், மனைவிக்கு ஜக்காத்து நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஜக்காத்து கொடுக்க சொன்னால் ஜக்காத்து கொடுக்கலாம், ஜக்காத்து கொடுக்கலாம். அல்லது என்ன பண்ணலாம், எனக்கு வசதி இல்லைம்மா, ஏன்னா உங்கள் அத்தாடை கொடுக்க சொன்னாங்க ஜக்காத்தை அப்படின்னு அத்தாடை சொல்லி அவரை ஜக்காத்து கொடுக்க சொல்லலாம். இல்லை அவரும் வசதி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணே என்ன பண்ணணும், ஒரு சின்ன நகையை எடுத்து விற்று ஜக்காத்து கொடுக்கணும். அப்படி ஜக் ஆ நகை விற்று ஜக்காத்து கொடுக்கணுமா அப்படின்னு பதறினீங்கன்னா, நீங்கள் ஒரு முறை அல்லாஹ்வுடைய கடமை நிறைவேற்றுவதற்காக ஒரு சின்ன தோடையோ சின்ன மூக்குத்தியையோ சின்ன ரிங்கையோ எவ்வளோ வருதோ, பதினஞ்சு பவுனுக்கு எத்தனை கிராம் வருதோ அத்தனை கிராம் விற்று அதை ஜக்காத்து கொடுத்து பாருங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பறக்க சேர்த்து பாருங்கள். எத்தனை மடங்கு நடங்க எத்தனை மடங்கு நகை அல்லாஹ் உங்களுக்கு தருவான்னு பாருங்கள். அதனால் ரபுல் ஆலமீன் நிச்சயமாக தருவான். ஏன்னா அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அல்லாஹ் உங்களுக்கு கிருபையையும் அபிவிருத்தியும் வாக்களிக்கின்றான். ஷைத்தான் கஞ்சத்தனத்தை எச்சரிக்கின்றான். ஞா நீ கொடுத்தா போண்டியா போயிடுவ, ஜக்காத்து கொடுத்தா நீ போண்டியா போயிடுவ, ஏழையா போயிடுவ அப்படின்னு ஏமாத்துவான். அல்லாஹ் தன்னோட கிருபையை வாக்களிக்கின்றான். நீங்கள் அல்லாஹ்வோட கிருபை மேல் நம்பிக்கை வச்சு அந்த நகையை விற்று ஜக்காத்து கொடுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பறக்க செய்வான் இன்ஷா அல்லாஹ்.